அரசுஒழுங்குமுறைவிற்பனை கூடத்தில் மின்னணு தராசுகளை பயன்படுத்த வேண்டும் பருத்தி விவசாயிகள் கோரிக்கை. அரசு வேளாண்மை விற்பனை துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பாபநாசம் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி கொள்முதல் செய்ய மின்னணு தராசுகளை பயன்படுத்தி பருத்தி கொள்முதல் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது, அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகளிடமிருந்து பருத்தி மற்றும் உளுந்து போன்ற தானியங்களை கொள்முதல் செய்ய எடை கற்களை பயன்படுத்தி எடை போடும் நடைமுறை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதன் மூலம் விவசாயிகளிடமிருந்து குவிண்டாலுக்கு ஒன்றரை கிலோ முதல் இரண்டு கிலோ வரை அதிகப்படியாக எடை வைத்து மறைமுகமாக எடுக்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. அதனால் எலக்ட்ரானிக் தராசு பயன்படுத்தி எடை போட வேண்டும் என பல வருஷமாக விவசாயிகள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மின்னணு எலக்ட்ரானிக் தராசுகள் இருந்தும் அதை பயன்படுத்தாமல் எடை கற்களை பயன்படுத்தி எடை போடும் பழைய முறையிலேயே எடை போடும் முறையை ஊழியர்கள் கடைபிடித்து வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மின்னணு தராசுகளை பயன்படுத்தி எடை போட உத்தரவிட வேண்டும் இவ்வாறு தெரிவித்தார்.
கொண்டு வந்துருக்காங்க. எப்பொழுதுமே வருஷம் வருஷம் பத்து பதினஞ்சு ஏக்கர் ஹெக்டேருக்கு மேலே இப்போ பருத்தி சாகுபடி ஆகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஐயாயிரம் ஏக்கர் தான் இப்போ சாகுபடி பருத்தி ஆகிருக்குது. ரொம்ப பருத்தி விளைச்சல் கம்மி. இப்போ கமிட்டி இன்றைக்கி ஓப்பன் பண்ணிக்கிறதா சொன்னாங்க. பாபநாசம் கமிட்டி ஓப்பன் ஆகிருக்கு. அதனால் இன்றைக்கி பருத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து புதுசாக வந்து எப்பொழுதும் வெள்ளிக்கிழமைக்கு கொண்டு வருவோம், இது பண்ணுவாங்க. இப்போ முதல் நாளே ஒம்பது மணிக்குள்ளே கொண்டு வந்துடணும், இப்போ ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சில பார்ட்டி கொண்டு வந்ததை மறுபடியும் திருப்பி கொண்டு போக கூட ஆகிடுச்சு. பாக்கி கொண்டு வந்த பார்ட்டியில் பார்த்து விலை போட்டுட்ருக்காங்க. இப்போ திராசு தான் வச்சுட்டு இருக்க, அந்த பழைய திராசை வச்சுக்கிட்டு அந்த இந்த திராசை வச்சுக்கிட்டு போட்டுட்ருக்காங்க. நாங்கள் ஸ்கேல் திராசு தான் போடணும். ஸ்கேல் திராசு, இந்த கம்ப்யூட்டர் திராசு, எலக்ட்ரானிக் திராசு இருக்குது. அங்கே அஞ்சு திராசு இருக்குது. அதில் போட மாட்டேங்கிறாங்க. அதில் போட்டால் எங்களுக்கு துல்லியமாக இடம் கிடைக்கும். இப்போ இதில் போடுறதுனால எங்களுக்கு கிலோ ஒரு லாட்டுக்கு வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோக்கு மேலே லாஸ் ஆகுது. எங்களுக்கு அது வேணும்னு கேட்டிருக்கிறோம், செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இது முத்திரையில்லாத திராசாக இருக்குது. இது எடை போடுறதுக்கு நாங்கள் யோசனை மட்டும் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறோம். அவ்வளோ.
உங்கள் பேருங்கண்ணா?
பூமிநாதன்.